என் கதை முடியும் நேரம் இது.
தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் reporter பிரேம்குமார். என்னங்க இது, சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிக்கிறார்கள், ஒரு மானமில்லை. அவர் எப்போதும் கால் பிடித்து கொண்டே இருக்கிறார்கள். நேற்றைய தினம் ஏப்ரல் 11ஆம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சென்னை வந்திருந்தார். சென்னை எதுக்கு வந்தார், சென்னை எதுக்கு வந்தார்னு எல்லாரும் நினச்சோம்னா, நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய தந்தை இறப்பிற்கு ஒரு ஆறுதல் தெரிவிக்க வந்தார் என்று நினைத்தோம். அதில் ஒன்றும் தவறில்லை. அது மாதிரி அவர் ஆறுதல் தெரிவிக்க போனார். ஆறுதல் தெரிவித்து விட்டு வந்தவுடன் அவர் பண்ண காரியம் இருக்கே, அதிமுக பாஜக கை கோர்க்கிறது என்ற ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ஒன்று நல்லா யோசிச்சு பாருங்க மக்களே, இந்த ஒரு கூட்டணி எப்போ முடிவாச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஐயா எடப்பாடியார் அவர்கள் டெல்லிக்கு போனப்பமே ஒரு முடிவாயிட்டு, அங்கே டெல்லிக்கு போய் அவர் என்ன பண்ணிட்டு வந்தார்னா, நீங்கள் மாநில தலைவரை மாற்றுங்க, கூட்டணி அடுத்த நிமிஷமே அப்படின்னாரு. இவர் வந்தார் காலையில் ஒரு 11 மணிக்கு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். 11ஆம் தேதி வந்து அண்ணாமலையை வந்து பதவி விலக சொல்லிட்டாங்க. நயினார் நாகேந்திரனை நீ போய் வேட்பு மனு தாக்கல் பண்ணு, உனக்கு யாரும் போட்டிக்கே வரமாட்டாங்க, நீ அண்ணா போஸ்ட்டாக தேர்வாயிடலாம் அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி வேறு யாருமே போட்டிக்கு வரல, நயினார் நாகேந்திரன் அவர்கள் மட்டும்தான் போய் வேட்பு மனு தாக்கல் பண்ணாங்க தலைவர் பதவிக்கு. இது எல்லாமே ஒரு பிளான். நயினார் நாகேந்திரன் காலையில் வேட்பு மனு தாக்கல் பண்ணுறாரு. சாயங்கால வேலையில் என்ன நடக்குன்னா, அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. எல்லாரும் இப்படி கையை கொடுத்துட்டு நிற்காங்க. இந்த கூட்டணி எப்போ முறிஞ்சிச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 2023 அண்ணாமலை வந்து எங்கள் தலைவர்கள்லாம் தப்பாக பேசுகிறான்ப்பா, எங்களுக்கு மானம் இருக்குப்பா, வீரம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட்டணி வேண்டாம் நீங்களும் வேண்டான்ட்டு அதிமுக ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்க. என்னை பொறுத்த அளவில் அதெல்லாம் ஒரு குட் டிசிஷன். ஆனால் இப்போ எடுத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப பேடு டிசிஷன். என்னையா பண்ணி வச்சிருக்கிறீங்க? இந்த கூட்டணி வெற்றி பெறும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களை விட ஒரு பெரிய முட்டாள்கள் யாருமே இருக்க முடியாது. ஐயா ஒன்று நல்லா சிந்திச்சு பாருங்க. நான் எதுக்கு இதை ஒரு பிளான் அப்படின்னு சொல்கிறேன்னா, கூட்டணி அப்படின்னு அறிவித்த உடனே அங்கே எடப்பாடியார் வீட்டுக்கு போய் சோறு திங்க போயாச்சு, விருந்து ராஜ விருந்து அப்படின்னு அறிவிப்பு வந்து கிளம்பி போயாச்சு. அங்கே போனப்போ யாரெல்லாம் நீங்கள் கூட்டு போனீங்க? அண்ணன் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் அவர்கள், அமித்ஷா அவர்கள், இந்த 3 பேரும் போயிருக்காங்க. சரி, அண்ணாமலை வந்து ஒரு தலைவர் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லிடலாம். நயினார் நாகேந்திரனை கூட்டு போனீங்க, ஏன்னா அவர் தான் அடுத்த தலைவர் ஆக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் போட்டு வச்சிட்டீங்க. அதனால தான் அவரையும் கூட இழுத்துட்டு போயிருக்கீங்க. இங்கே அண்ணாமலை மட்டும் கூட்டு போனால் எடப்பாடியார் வந்து வீட்டுக்குள்ளேயே விட மாட்டார், வெளியே போங்கடா நாய்களா அப்படின்றவாரு. அதனால தான் மதிப்பிற்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களையும் அழைத்து சென்றிருக்கிறாங்க. அழைத்து சென்று கிட்டத்தட்ட 45 நிமிடங்களுக்கு மேலாக உணவு வந்து பரிமாறப்பட்டிருக்கு, சாப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை நண்பர்கள் தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் இப்பவும் எனக்கு சந்தேகம் என்னன்னா, செய்தியாளர் ஒரு கேள்வி எழுப்பினார். அந்த கேள்வி என்னன்னா, அதிமுகவுடைய டிமாண்ட் என்னவா இருந்துச்சு அமித்ஷா அவர்களே? அண்ணாமலை மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்குனாதான் நாங்கள் கூட்டணிக்கு ஒற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் தெரிவிச்சாரா, அதனால தான் அண்ணாமலை விலகுனாரா அப்படின்ட்டு கேள்வி எழுப்பினப்போ, இல்லை இல்லை இப்போ கூட அண்ணாமலை தான் தலைவர், பக்கத்தில் தான் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்னார். ஆனால் அண்ணாமலையோடைய மூஞ்சில இருந்தது உண்மையான சிரிப்பு கிடையாது, அது ஒரு ஃபேக் ஸ்மைல் நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுது. இது தாங்க நடந்திருக்கு. எடப்பாடியார் அங்கே டெல்லியில் போய் பேசியிருக்காரு, எனக்கு அண்ணாமலை வேண்டாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி இவங்க நம்மளுக்கு கூட்டணி முக்கியம், தமிழ்நாட்டில் எப்படியாவது நுழைஞ்சு ஆகணும், அதுக்கு அதிமுக கூட சேர்ந்தாதான் கொஞ்சமாவது ஏதோ வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இப்போவும் நான் ஒன்று சொல்கிறேன், அதிமுக கூட்டணிக்காக நீங்கள் அண்ணாமலையை விட்டீங்கன்னா உங்களை விட ஒரு பெரிய முட்டாள் யாருமே இருக்க முடியாதுன்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அவ்வளோ சூப்பராக வந்து செயல்பாடுகள் இருந்துச்சு அவருடைய செயல்பாடுகள் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது ஐயா எடப்பாடியார் அவர்களை பற்றி நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், எப்போ எப்போ அல்வா கொடுப்பாருன்னு. இப்போ தான் மக்களுக்கு ஒரு அல்வா கொடுத்துருக்காரு. 2023 சொன்னார், இனிமே பாஜகவோட கூட்டணியே கிடையாது கிடையாது கிடையாதுன்னாரு. இப்போ கூட்டணி வச்சிட்டாரு. 2 வருஷம் ஆகுது, அதுக்குள்ளே மனசு மாட்டார். மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அல்வா. அதே மாதிரி அமித்ஷா அவர்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் வெற்றி பெற்ற பிறகு யார் யாருக்கு எத்தனை சீட்டு, யார் தலைவர், இதெல்லாம் முடிவு பண்ணிக்கிடுவோம் அப்படின்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க. வெற்றி பெற்ற பிறகு அதிமுகவை சேர்ந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உங்களுக்கு அல்வா கொடுத்து விட்டு போயிடுவார். ஏன்னா அங்கே பிரேமலதா விஜயகாந்த் மேடத்துக்கு அல்வா கொடுத்தாச்சு, சசிகலாவுக்கு அல்வா கொடுத்தாச்சு, நிறைய பேருக்கு அல்வா கொடுத்தாச்சு. அடுத்த பாக்கி இருந்தது நீங்கள் மட்டும் தான், உங்களுக்கும் அல்வா கொடுத்துருவாரு. எப்போ எப்போ யார் யார் காலில் எப்படி எப்படி விழணும், எப்போ எப்போ யார் யாரை எப்படி எப்படி கழட்டி விடணுன்ட்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதை அவர் சூப்பராக பண்ணிடுவார் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த கூட்டணி கண்டிப்பாக தோல்வியில் தான் போய் முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. முற்றிலும் கொள்கை வேறுபாடு கொண்ட அதிமுக மற்றும் பாஜக கட்சியினர் இணைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை தான் ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் கூட்டணி வைப்பீங்களா அப்படின்ட்டு எடப்பாடியார்ட்ட போய் கேட்டப்போ, இல்லை நான் டெல்லிக்கு போனது என்னோட புதிய அலுவலகத்தை பார்க்கறதுக்கு, கூட்டணி வைக்கிறதுக்கு நான் ஒன்றும் டெல்லிக்கு போகல அப்படின்னு சொன்னார். கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக தான் டெல்லிக்கு அன்னைக்கு போயிருக்காரு. இன்னைக்கு கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. அங்கே போய் வைக்க வேண்டிய டிமாண்டை வச்சிருக்காரு, செய்ய வேண்டியதை செஞ்சிருக்காரு. இன்னைக்கு கூட்டணி உறுதியாயிருக்கு. இந்த கூட்டணியில் இன்னொரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. யார் தலைமையில் கூட்டணி அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டு இன்னும் தெரிய வரல. யார் யாருக்கு எத்தனை சீட்டு எதுவுமே தெரிய வரல. சும்மா கூட்டணி நாங்கள் வைக்க போகிறோம்ப்பா அப்படின்ட்டு வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இது ஏற்கனவே மக்கள் கெஸ் பண்ணதான், நம்மளும் கெஸ் பண்ணதான். இப்போ என்ன அவங்க வாயிலிருந்தே வந்திருக்கு. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இல்லவே இல்லை நான் கூட்டணி வைக்க மாட்டேன்ட்டு கிடந்தார், வச்சிட்டார். அதே மாதிரி இப்போ தேமுதிக சார்பில் இருந்து ஒன்று அறிவிச்சிருக்காங்க. நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் அதிமுகவோட சேர்ந்து அணுகணும், ஆனால் அடுத்த அதிமுகவுடைய கூட்டணி வைப்பதற்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான், வாய்ப்பே இல்லை. நாங்கள் அடுத்த கூட்டணியை ரொம்ப யோசித்து நிதானமாக தெளிவாக சரியான கூட்டணியாக இந்த கூட்டணியை நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் கூட கூட்டணி சேர போகிறாங்கன்னு தெரில, பிரேமலதா விஜயகாந்த் மேடம் பேசியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் யாரோடையும் கூட்டணி வச்சுட்டு போங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க, ஆனால் மக்களுக்கு நல்லது செஞ்சால் கரெக்டு தான். ஏன்னா பல விஷயங்களில் இன்னும் பிஜேபி தமிழ்நாட்டுக்கு பண்ணாமல் இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் கேட்டு வாங்கி ஐயா எடப்பாடியார் கொடுத்தாருன்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ எனக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்னவா இருக்குன்னா, அண்ணன் அண்ணாமலை அவர்களை பதவியிலிருந்து தூக்குனது. நான் இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் அதிமுக கூட்டணிக்காக பதவியிலிருந்து இவரை தூக்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அல்வா கிடைக்க போகிறது உறுதி. அதை யாராலும் மாற்ற முடியாது. அவ்வளோ சிறப்பாக செயல்பாடுகள் இருந்த ஒரு மனுஷன், பிஜேபி அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்குது அப்படிங்கிறத திரும்பி பார்க்க வச்ச ஒரு மனுஷன், எல்லாரும் இவர் ஒரு தலைவர்ப்பா அப்படின்ட்டு ஏற்றுக்கொண்ட ஒரு மனுஷன், ஒரு இன்டெலிஜென்ட்டாக பேசக்கூடிய ஒரு மனுஷன், ஒரு நல்ல லீடர், நல்ல ஒரு பொலிட்டீஷியன். அவரை நீங்கள் தூக்கியிருக்கீங்க. இதற்கான விளைவுகளை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சரி ரைட்டு, நம்ம ஐயா எடப்பாடியார் அவர்கள் பாஜகவை எப்போ இப்போ கூட்டி சேர்த்துக்கிட்டாங்க, எப்போ கழட்டி விடுவாங்கன்னு சொல்லிட்டு பொறுமையாக பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஏதோ அடகு வைக்கிற பிரச்சனைலாம் ஓடிட்டுருக்கு. அந்த அடகு வைக்கிற பிரச்சனையை யாருக்கும் யாருக்கும்னு கேட்டிங்கன்னா ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும். இந்த பிரச்சனையை பற்றி நாளைக்கு நான் உங்கள்கிட்ட கொண்டு வரேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.